நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போட்டு தள்ளி இருக்காங்க India, அப்படியே தட்டி தூக்கி இருக்காங்க. இதனால கதறி போயிருக்கு அந்த நாடு. இது மட்டும் இல்லாம ஒரு செம்ம வேட்டை அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாளா தேடப்பட்டுட்டு வந்த ஒரு ஆளை போட்டு தள்ளி India வந்து மாஸ் காமிச்சிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா India மேல போர் தொடுக்கிறாங்க அப்படின்னும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை தோலுரிச்சிருக்கிறாரு Modi அவர்கள். உலக நாடுகளுக்கு ஒரு முக்கியமான மெசேஜ் ஒன்று பறந்திருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் பலரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம போடுற இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் சம்பந்தமான லேட்டஸ்டான நியூஸ் வந்து உங்களை வந்து சேரும், மிஸ் பண்ணாம பார்ப்பீங்க. அதனால நீங்களாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? உங்களை தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். காஷ்மீர் பகுதிகளில் தொடர்ச்சியாக தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு வந்த அபு கத்தால் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா அடையாளம் தெரியாத நபரால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். அவனை சுட்டுக் கொன்றவர் யார் அப்படின்னு தெரியாத நிலையில அடுத்த டார்கெட் வந்து மும்பை தாக்குதல் இருந்துச்சு இல்லையா? இந்த மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பா நிறுவனரான ஹபீஸ் சயீத்தாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் ஜம்மு காஷ்மீருடைய ரஜோரி பகுதியில தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவன் தான் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதியான அபு கத்தால் அப்படிங்கிறவரு. இவன் மேல பாத்தீங்கன்னா நம்முடைய தேசிய புலனாய்வு அமைப்பு குற்றப்பத்திரிகை ஒண்ணு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதற்கிடையில தான் பாகிஸ்தான்ல பதுங்கி இருந்த அந்த நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு. கடந்த சனிக்கிழமை பார்த்தோம்னா அடையாளம் தெரியாத நபர்கள் இணைந்து அபு கத்தாலை சுட்டுக் கொன்றதாக தெரியுது. இதற்கிடையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுல மும்பையில நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியில இருந்து மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பா நிறுவனர் ஹபீஸ் சையத்துக்கும் இதே போன்ற நிலை விரைவில் ஏற்படலாம் அப்படின்னு வெளியுறவுத்துறையில நிபுணத்துவம் பெற்றவர்கள் சொல்றாங்க. இது தொடர்பாக வெளியுறவு நிபுணர் ராபிந்தர் சத்வே அப்படிங்கிறவர் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அபு கத்தாலியுடைய மரணம் வந்து முக்கியமானது, அடுத்தடுத்து எதை நோக்கி இது செல்லும் அப்படிங்கிறத உணர்த்துவதாகவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போது கொல்லப்பட்டிருக்கும் இந்த அபு மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சையத்துடைய நெருங்கிய உதவியாளர் ஆவார். அதாவது ஹபீஸ் சையத்துக்கு நெருக்கமானவர்களை காலி செய்ய தொடங்கியிருக்காங்க அப்படின்னும், கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான் அப்படின்னு பொதுவா சொல்லுவாங்க. ஹபீஸ் சையத்தும் அது போன்ற விதியை எதிர்கொள்ள நேரிடலாம். காஷ்மீர், ரஜோரி, பூஞ்ச், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஆகிய இடங்கள்ல அபு கத்தால் வந்து பல தாக்குதல்ல ஈடுபட்டிருக்கிறான். அபுல் கத்தாலை தொடர்ந்து சயீத் தன்னுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கலாம். அவ்வளவு ஏன் பாகிஸ்தான் ராணுவத்திடம் கூட உதவி கேட்டிருக்கலாம். ஏற்கனவே பாகிஸ்தான் ராணுவம் தான் அவரை பாதுகாத்து வருவதாக சொல்லப்படுது. இந்த சம்பவத்தின் பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. பாகிஸ்தான் அதிகாரிகளை கூட இந்தியாவை குறை சொல்ல வேண்டும் அப்படிங்கறதுக்காக அபுவை கொன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அபுவை கொலை செய்யும் இந்த திட்டத்தை ஹபீஸ் சயீத்தே போட்டிருக்க கூட வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க மேஜர் ஜெனரல் த்ரூ சி கடோஜ் அப்படிங்கிறவரு. அவரும் மேல என்ன சொல்றாருன்னா, இந்த தாக்குதல்ல காயமடைந்த மற்றொரு நபர் பாகிஸ்தான் ராணுவ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இதுல விஷயம் என்னன்னா, காயமடைந்த அந்த நபர் குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிட பாகிஸ்தான் வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதனால காயமடைந்த அந்த நபர் வந்து ஹபீஸ் சயீத் அப்படின்னு கூட சிலர் சொல்றாங்க. பாகிஸ்தான்ல என்னதான் ராணுவமே தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் அவர்கள் வேட்டையாடப்படுவது நிச்சயம் அப்படின்னு சொல்றாரு. அபுவை சுட்டுக் கொன்றவர் யார் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெளிவாக தெரியல. இது குறித்து விசாரணை நடந்துட்டு வருது. அதே நேரம் இந்தியாவில் தேடப்பட்டு வரும் பல தீவிரவாதிகள் இப்போது பாகிஸ்தான்ல தான் பதுங்கி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த நாட்டுடைய ராணுவமே கூட பாதுகாப்பு அளிப்பதாக சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் திடீரென அந்த தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்படுவது பரபரப்பை கிளப்பியிருக்கு. குறிப்பாக இந்தியாவில் மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர்ல பல்வேறு பயங்கரவாத தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பாவுடைய தளபதி அபு கத்தால் அவர்கள் பாகிஸ்தான்ல மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறது இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் பின்னணியில இந்தியாவுடைய ரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. India வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம். இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட இப்படிப்பட்ட தீவிரவாதிகளை வந்து மர்மமான முறையில வந்து கொண்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதன் பின்னணியில யாராக இருந்தாலும் சரி, இது இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கும் ஒரு குட் நியூஸ், ஒரு குசியான செய்தி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால இவன் செத்ததுல நமக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு சொல்லலாம். விரைவில் இந்த ஹபீஸ் சையத் இருக்காங்களே அவனையும் சுட்டு கொன்னு India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் இந்த அபு கத்தால் இருக்கான் இல்லையா, இவன் வந்து இந்தியாவுக்குள்ள பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்து தாக்குதலை நடத்தியவன். இந்தியாவில் தேடப்படுற குற்றவாளிகள்ல மிகவும் முக்கியமானவனாக இவன் இருக்கிறான். இந்த நிலையில தான் பாகிஸ்தான்ல அபு கத்தால் மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இப்போ இந்தியாவில் மட்டுமல்ல பாகிஸ்தான்லேயே வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பாகிஸ்தான்ல ஹபீஸ் சையத்துடைய உறவினர்கள், கூட்டாளிகள் அப்படின்னு அடுத்தடுத்து மர்ம நபர்களால சுட்டுக் கொல்லப்பட்டுட்டு வரும் நிலையில அபு கத்தால் கொல்லப்பட்டிருப்பதும் மிக முக்கிய சம்பவமாகவே பார்க்கப்படுது. அதனால இந்தியாவுடைய வேட்டை வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இது இந்தியாவுடைய வேட்டையா இல்லாட்டினா கூட இதன் பின்னணியில யார் இருக்காங்க என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட இந்த தீவிரவாதிகளுடைய பேரழிவு காலம் வந்து நெருங்கிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேட்டைகள் வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வந்து மறைமுக போரை தொடங்கி நடத்திட்டு வருது. India பாகிஸ்தான் இடையிலான உறவுல புதிய அத்தியாயத்தை கொண்டுட்டு வர நான் முயற்சி செஞ்சேன். ஆனா அமைதியை வளர்ப்பதற்காக நான் என்ன மாதிரியான முயற்சியை எடுத்தாலும் அவங்க வந்து பதிலுக்கு விரோதத்தை தான் கொடுத்தாங்க. பாகிஸ்தான் அப்படிங்கிறது பயங்கரவாதத்துடைய வேராக இருக்கு. பயங்கரவாதத்தால India மட்டுமல்ல உலகில எந்த ஒரு பகுதி பாதிக்கப்பட்டாலும் கூட அதன் பாதை நேராக பாகிஸ்தானை நோக்கி தான் போகுது அப்படின்னு நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்கள் அதிகமாக பத்திரிகையாளர் சந்திப்பு, இன்டர்வியூக்கள்ல பங்கேற்கிறதே கிடையாது. அவ்வப்போது மட்டும் முக்கிய பிரபலங்களுடன் இன்டர்வியூ கொடுப்பாரு. அந்த வகையில தான் அமெரிக்காவுடைய பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரிட்மேனுடன் பாட்காஸ்ட் இன்டர்வியூவை பிரதமர் Modi அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களுடைய இந்த இன்டர்வியூ அப்படிங்கிறது இன்னைக்கு வெளியாயிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா India பாகிஸ்தான் இடையிலான உறவு பத்தி கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அப்போது வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, பாகிஸ்தான் வந்து எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதாக கடுமையாக சாடியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக மறைமுக போரை வந்து நடத்திட்டு வருது. பாகிஸ்தான் கூட இணக்கமாக விடுக்கப்பட்ட அழைப்பை அந்த நாடு புறக்கணித்ததாகவும் பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க.
மேலும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்பாக பாகிஸ்தானை பிரதமர் Narendra Modi அவர்கள் கடுமையாக சாடி பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அமைதியை வளர்க்க புதுதில்லியுடைய முயற்சிகள் விரோதத்தையும் துரோகத்தையும் தான் சந்திச்சது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர்கள் அதாவது பாகிஸ்தான் வந்து இணக்கமான சக வாழ்க்கையை விரும்பவில்லை, மீண்டும் மீண்டும் இந்தியாவுடன் முரண்பட வேண்டும் அப்படிங்கிறத முடிவாக வச்சிருக்காங்க. அவங்க எங்களுக்கு எதிராக மறைமுக போரை நடத்திட்டு வர்றாங்க. இதை வந்து சித்தாந்த ரீதியில் அப்படின்னு தவறாக நினைக்க வேண்டாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுல புதிய அத்தியாயத்தை கொண்டு வர நான் முயற்சி செஞ்சேன். அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் முதல் முதலாக பிரதமராக பதவியேற்றேன். அப்போது எனது பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள பாகிஸ்தானுடைய பிரதமருக்கு அப்போது பிரதமராக இருந்தவர் நவாஸ் ஷெரீப், அவருக்கு வந்து நான் அழைப்பு விடுத்தேன். இது நல்லெண்ணம் அடிப்படையிலானது. அது மட்டும் இல்லாம பல ஆண்டுகளாகவே தூதரகங்களிடையே இல்லாத ராஜதந்திரத்துக்கான சைகை என்னுடைய வெளியுறவு கொள்கை குறித்து கேள்வி எழுப்பிய மக்களே நான் அனைத்து சார்க் நாட்டு தலைவர்களையும் அழைத்ததை அறிந்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னும் பிரதமர் Modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி அமைதியை வளர்க்கிறதுக்காக நான் எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் விரோதத்தை தான் தந்தது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கூட சண்டையிட்டு வாழ்வதில் India வந்து சோர்வடைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க அதாவது பாகிஸ்தான் வந்து சொன்னாங்க. அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படுறாங்க, எண்ணில் அடங்காத உயிர்கள் அழிக்கப்படுகிறது, இடைவிடாத பயங்கரவாதத்தினால சோர்வடைந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்களே பாருங்கள் பயங்கரவாதத்துல எப்படியான சித்தாந்தம் செழித்து வளர்கிறது அப்படின்னு Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் அப்படிங்கிறது பயங்கரவாதத்துடைய வேராக இருக்கு. உதாரணமாக நைன் லெவன் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட அல் கொய்தா தலைவர் ஒசாமா பின் லாடனை பாகிஸ்தான்ல அமெரிக்க படை கொன்றது. அவர் எங்கிருந்து பாகிஸ்தானுக்கு வந்தாரு, எப்படி பாகிஸ்தான்ல தஞ்சம் புகுந்தாரு, இதன் மூலம் பயங்கரவாதமும் பயங்கரவாத மனநிலையும் பாகிஸ்தான்ல ஆழமாக வேரூன்றி இருக்கு அப்படிங்கிறத உலகம் வந்து அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தான் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மட்டுமல்ல மொத்த உலகுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும் மையமாக இருக்கு. பயங்கரவாதத்தால உலகின் எந்த பகுதி பாதிக்கப்பட்டாலும் கூட அதன் பாதை நேராக பாகிஸ்தானை நோக்கி செல்லுது. பாகிஸ்தான் அரசு வந்து ஆதரவு பயங்கரவாதத்தை வளர்ப்பதை நிரந்தரமாக கைவிட வேண்டும் அப்படின்னு நாங்க சொன்னோம். விரைவில் அமைதியின் பாதையை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு மனதார நம்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல நவாஸ் ஷெரீப்பை என்னுடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள்ல பாகிஸ்தானுடைய லாகூர்ல சந்திச்சேன். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை எவ்வளவு தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் மாறி இருக்கு அப்படிங்கிறத சான்றாக இந்த செய்தி வந்து இருக்கு. இது அமைதி மற்றும் நல்லெண்ணத்திற்கான இந்தியாவுடைய உறுதிப்பாடு குறித்து உலகுக்கு தெளிவான செய்தியை வந்து அனுப்புச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த சந்திப்புல India விரும்பிய பலனை பெறவில்லை அப்படின்னு சொன்னாரு. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய பயங்கரவாதம் தொடர்பாக பிற நாடுகளுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.